ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம மல்லி செடியில் மொட்டு வர சமயத்தில் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஜெர்பரா பிளான்ட் பாருங்கள், ரோஸ் கலரு பூ பூத்துருச்சு. இது வந்து சின்ன சைஸாக தான் இருக்குது, இன்னும் டூ டேஸில் பெருசாகும். அதே சமயத்தில் சப்போஸ் பூ சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸல் பவுட்ரு பண்ணிவிட்டு நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு, இல்லை த்ரீ டேஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு முட்டை ஓடு பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணி விடலாம். அப்போ மொட்டு பெருசாகும், பெரிய பூக்களாக இருக்கும் ஜெர்பரா பிளான்ட்டில். இது வந்து சாமந்தி ஏற்கனவே காமிச்சிருக்கேன், எவ்வளோ பசுமையாக வளருது பாருங்கள். இது வந்து கொக்கோ பீட்டு, மண், கம்போஸ்ட்டு இந்த மூணு போட்டு நட்ட செடி நிறைய வாட்டி காமிச்சிருக்கேன். இது வந்து நித்திய கல்யாணி ரோஸ் கலரு. பக்கத்தில் பாருங்கள் பத்ராட்சி, எத்தனை செடி வச்சுருக்கேன் பாருங்கள் இதுக்குள்ளேயே. இப்போ இது போல் இருக்குது. காற்று எப்படி போகும் பிளான்ட்டுக்குன்னு கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் உள்ளே வச்சுடுவேன். இது இந்த தொட்டியெல்லாம், கப் தொட்டியெல்லாம். இப்போது மல்லி செடி பாருங்கள், இந்த மல்லி செடிக்கு தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்ற போகிறோம். ஏற்கனவே மல்லி செடிக்கு நம்ம எரு கொடுத்துருக்குறோம். இப்போ திருப்பியும் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். எதுக்காக மல்லி செடிக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோன்னா, இப்போ தான் தளிர் வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கொடுத்தோம்னா மொட்டு வரும். மொட்டு வந்து நல்லா பெரிய பூக்களாக பூக்குன்றதுக்காக இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்க போகிறோம். என்ன கொடுக்கறதுன்னா, எப்போவுமே மல்லி செடிக்கு நிறைய தண்ணி விடக்கூடாது, மொட்டு வைக்கணும். அதிகமான அதிகமாக தண்ணி இருந்தாலும் மொட்டு வைக்காது, அதுக்காக தான் நிறைய தண்ணி விடக்கூடாது சொல்கிறது. இப்போ எப்படி ரெயின் வந்திருக்கு, இப்போ மழை வர சமயத்துலலாம் நம்ம தண்ணி ரொம்ப விடக்கூடாது. பாட்டுக்குள்ளே வந்து நிறைய தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா மொட்டு வைக்காது. அதுக்காக தான் நம்ம மழை வந்த சமயத்துலலாம் தண்ணி விடக்கூடாது. இப்போ மழை வந்துச்சு ஒரு த்ரீ டேஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா மழை வரல வராதுன்னா அந்த சமயத்தில் நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம். ஏன்னா த்ரீ டேஸ் அப்படியே விட்டுட்டு சப்போஸ் வந்தால் கூட ஒன்றும் ஆகாது நம்ம ஊற்றினா கூட, அதுக்காக சொல்கிறேன். மல்லி செடியில் அதிகமாக மொட்டு வைக்கணும்னா புளிச்ச தயிர் எடுத்துக்கணும். இது போல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிர் எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு செடிக்கு ஊற்றலாம் இந்த தயிர். ஏன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்திங்கன்னா நாலு செடிக்கு ஊற்றலாம், ஒரு ஸ்பூன் ஊற்றிங்கன்னா ரெண்டு செடிக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இது வந்து ரைஸ் வாட்ரு. ரைஸ் வாட்டர் வந்து த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிட்டு மூணு நாள் ஊற வச்சுட்டு நம்ம தயிர் சேர்த்து கொடுக்கணும். புளிச்ச தயிர் சேர்த்து கொடுக்கும்போது நிறைய மொட்டு வைக்கும். பூக்காத மல்லி செடி கூட நிறைய மொட்டு வைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து புளிச்ச மோர் ரைஸ் வாட்டர் கொடுக்கறது. இந்த செடியெல்லாம் நல்லா தான் பூத்துக்கின்னு இருக்குது. இந்த மல்லி செடி மொட்டு வைக்கல இந்த மல்லி செடியிலன்ற செடிங்க கூட இருக்கும் மல்லி செடி. அதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து மந்த்லி ஒன்ஸ் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு செடிக்கு போடலாம் பவுட்ரு பண்ணிவிட்டு. பாருங்கள், இந்த தயிரில் நம்ம வந்து எந்த அளவுக்குனாக்கா ஒரு ஒரு பங்கு ரைஸ் வாட்டருக்கு இப்போ நீங்கள் கால் கிளாஸ் எடுக்கிறீங்க, அஞ்சு பங்கு வாட்ரு விடணும், பிளெயின் வாட்ரு.
ரொம்ப அதிகமாக புளிச்சிருந்ததுன்னா நிறைய தண்ணி நீங்கள் சேர்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் மோர் எடுக்கிறீங்க, ஃபைவ் கிளாஸ் வாட்ரு விடணும், ப்ளைன் வாட்ரு அந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ரொம்ப தயிர் புளிச்சுது, ரொம்ப ரைஸ் வாட்டரும் புளிக்குதுன்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி அதிகமாக ஒரு ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு செவன் கிளாஸ் நான் சொல்கிறது. நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லது தான். எதுக்கு சொல்கிறேன்னா மல்லி செடியில் நிறைய பூக்கள் பூக்கும். நீங்கள் எவ்வளோ புளிக்க வைக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது பிளான்ட்டுக்கு, மல்லி செடிக்கு. இப்போ பக்கத்துலலாம் வந்து நான் சாமந்தி கன்று நட்டிருக்கேன். சின்ன சின்ன பிரான்ச்சஸ்லாம் கிள்ளி பாருங்க எத்தனை வச்சுருக்கேன். அது போல் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சைடில் இது போல் நீங்கள் கண்ணெல்லாம் சாமந்தியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த பக்கமாக சைடுக்காக ஊற்றிட்டிங்கன்னா இந்த பக்கம்லாம் கூட பரவும். மெதுவாக ஊற்றணும் இந்த சைடில் கன்று வச்சுருந்தீங்கன்னா, ஃபஸ்ட் புதுசாக வச்சுருந்தீங்கன்னா. பாருங்கள், இப்போ வந்து ஒரு செடிக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப குட்டி பாட்டுன்னா ஒரு கிளாஸ் விடலாம், லிமிட்டாக இருந்ததுன்னா ரெண்டு கிளாஸ் விடலாம். ரைஸ் வாட்ரு, மோர், அதாவது தயிர் புளிக்க வச்சு சேர்த்து. சப்போஸ் மேல்கெல்லாம் மல்லி செடியில் ஸ்ப்ரே பண்ண போகிறோன்னா இதே வாட்டரில் வந்து நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போவும் அந்த லீஃப்லாம் கூட வெள்ளையாகுதுன்னா அதெல்லாம் கூட மாறி வரும், நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும் பிளான்ட்டு. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.